கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஏழு ஆறு. யோதாம் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதால் பலப்பட்டான். இந்த வசனத்தில் யோதாம் என்கிற ராஜாவை குறித்து நாம் பார்க்கிறோம். இவர் தன் வழிகளை தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதால் பலப்பட்டான்னு பார்க்கிறோம். இவர் தன் தகப்பனாகிய உசியா ராஜாவை போல் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையான காரியங்களை செய்தார்னு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்போ நாம வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கையில இந்த உலகம் எவ்வளவு அட்வான்ஸா போனாலும், எவ்வளவு வளர்ச்சி நிலைகள் மாறினாலும், ஆண்டவர் முன்பாக இருக்கிற நீதி நியாயங்கள் ஒருபோதும் மாறாது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டுள்ள காரியங்கள் தான் நமது வழிகள். இப்போ உள்ள நிறைய பேர் நல்ல ஒரு வேலை அல்லது ஏதாவது வழிகளில் நமது வாழ்க்கை தரம் உயரும் போது தேவனை விட்டு பின்வாங்கி போகிற அனுபவத்திற்குள் காணப்படுகிறோம். நமது மனமானது யாராவது அறிவுரைகளை சொல்லும்போது அதை கேட்க கூட இடம் தராது. ஒன்று புரிஞ்சிடணும், இந்த உலகமும் அதில் உள்ள அனைத்து காரியங்களும் ஒன்றுமே இல்லை. இந்த யோதாம் என்கிற ராஜாவை பார்க்கும்போது இவர் மிகப்பெரிய ராஜா. ஆனாலுமே இவர் தன் வழிகளை தேவனுக்கு முன்பாக நேராக்கிய ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். எனவே இவரை தேவன் பலப்படுத்தினார். அடுத்ததாக கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்தவர்னு பார்க்கலாம். ஒரு ராஜா என்று பார்க்கும்போது அவர் எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கை தரத்துல இருந்திருப்பார் யோசிச்சு பாருங்க. தனக்கு விருப்பமான வழிகள்ல அவர் வாழ்ந்திருக்கலாமே. ஆனால் அவர் அதற்கு இடம் கொடுக்கல. நமது சின்ன சின்ன காரியங்களையும் ஆண்டவர் கவனிக்கிறவராய் இருக்கிறார். கிறிஸ்தவர்களின் பலமே நேரான செம்மையான வழிகள்ல நடந்து தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்றது தான். அதை நாம விட்டு கொடுக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில வீழ்ச்சிகள் உண்டாகிறது. இதை கேட்கிற பிரியமானவர்களே, நீங்க உங்களை பலப்படுத்தும் அனுபவத்திற்குள் அனுபவத்திற்குள் கொண்டு வாங்க. ஒரு ராஜாவே ஆண்டவர் முன்னாடி தன் வழிகளை நேராகவும் செம்மையாகவும் நடந்துக்கணும்னு தேர்ந்தெடுக்கும் போது நாம எம்மாத்திரம் சொல்லுங்க. உங்களை ஆண்டவர் முன்னாடி சமர்ப்பிங்க. உங்க வழிகளை நேராகவும் ஏசப்பா முன்னாடி செம்மையானதாகவும் மாற்றி உங்களை பலப்படுத்துங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.